கட்டுத்தரை நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் ஒவ்வொரு வீடியோ பதிவுலையும் கால்நடை சார்ந்த தகவலை பரிமாறிக்கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கோழிகளுக்கு ஏற்படக்கூடிய இந்த வெள்ளை கழிச்சல் நோயை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வெள்ளை கழிச்சல் நோய் அப்படின்னா என்ன, அது எதனால் ஏற்படுது, எப்படி பரவுது, அதற்கு எந்த மாதிரியான தடுப்பு மருந்து கொடுத்து அந்த வெள்ளை கழிச்சல் நோய் வராமல் தடுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் ஃபுல் டீட்டெயிலையும் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ இந்த வெள்ளை கழிச்சல் நோய் அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். இப்போ இந்த வெள்ளை கழிச்சல் நோய் எதனால் ஏற்படுதுன்னா, இது ஒரு வைரஸ் தொற்றினால் ஏற்படக்கூடியது. இந்த வைரஸ் வந்து கோழியோட உடலுக்குள்ளே போயிடுச்சுன்னா எந்த மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்துதுன்னு பார்த்தீங்கன்னா, கோழியோட சுவாச மண்டலத்தில் முதல்ல பாதித்து, அடுத்து இந்த நரம்பு மண்டலத்தையும் குடல் பகுதியும் அதிகமாக பாதித்து, அதிகப்படியான நீரிழப்பை ஏற்படுத்தி, அதிகப்படியான கழிச்சலை கோழிகளுக்கு உண்டாக்கி, கடைசியில் கோழி இறக்கும் தருவாய்க்கு இந்த வைரஸ் கொண்டு போயிடுது. அதனால் கோழி வந்து இறந்து விடுது. அப்புறம் பண்ணையில் அதிகப்படியான இழப்பு ஏற்பட இந்த வைரஸ் காரணமாக இருக்குது. வெள்ளை காய்ச்சல்னால பண்ணைகள் அதிகப்படியான இழப்பு ஏற்படுது. இது எப்படி சரி செய்யலாம், இந்த வெள்ளை காய்ச்சல் நோய்க்கான அறிகுறி கோழிகளுக்கு எப்படி தென்படும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த அறிகுறின்னு பார்த்தீங்கன்னா, கோழியோட கழுத்து சாதாரண நிலையில் இருக்காம தொங்கிய நிலையில், இல்லைன்னா கழுத்து முறுக்கி கொண்டே இருக்கும். உடல் வந்து ரொம்ப சோர்வாக இருக்கும். இறக்கை வந்து அந்த உதறிய நிலையில் இருக்கும், ரொம்ப தொங்கி போய் இருக்கும் அந்த இறக்கை. களி அந்த கோழியோட எச்சம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒயிட் கலரில் இருக்கும், வெள்ளையாக இருக்கும், இல்லைன்னா பச்சை கலரில் இருக்கும். அதிக துர்நாற்றம் வீசும், ஈ அதிகமாக முக்கியம். அப்படி இல்லைன்னா கோழி வந்து சோர்ந்து சோர்ந்து போய் ஒரு இடத்துல நிற்கும், குறுகி போய் நிற்கும். இதுதான் இந்த கோழிகளுக்கு வெள்ளை கழிச்சல் நோய் வந்துச்சுன்னா இப்படி தான் அறிகுறி ஏற்படும். ஒரு சில கோழிகள் வந்து இந்த ஒரு சில அறிகுறி தென்படாமல் இருக்கும். ஒரு சில கோழிங்களுக்கு வந்து ரொம்ப சோர்வாக இருக்கும். அப்புறம் உடலை ரொம்ப உருக்கி கடைசியில் அந்த கோழியை இறக்கும் தருவாய்க்கு கொண்டு போயிடும். அதனால் வெள்ளை கழிச்சல் நோய் பண்ணைக்கு வராமல் நம்ம பாதுகாப்பாக தடுக்கணும். வெள்ளை கழிச்சலால் பாதிக்கப்பட்ட கோழியிலேருந்து எப்படி மற்ற கோழிகளுக்கு இந்த வெள்ளை கழிச்சல் பரவுதுன்னு பார்த்தோம்னா, இந்த வெள்ளை கழிச்சலால் பாதிக்கப்பட்ட கோழியோட எச்சங்கள், சளி மற்றும் உமிழ்நீர், சுவாசிக்கிற காற்று மூலியமாக இந்த வைரஸானது இந்த கோழி பாதிக்கப்பட்ட கோழியிலேருந்து மற்ற கோழிகளுக்கு பரவுது. அதனால் இந்த அறிகுறி, அதாவது நம்ம சொல்லக்கூடிய அந்த அறிகுறி வந்து ஏதாவது கோழிக்கு தென்பட்டுச்சுன்னா உடனே அந்த கோழியை பண்ணையிலேருந்து அப்புறப்படுத்திட்டு கிருமிநாசினி மூலம் அந்த பண்ணைகளை சுத்தம் செஞ்சிட்டோம்னா அந்த வைரஸ் பரவுவதை தடுக்க முடியும். உடனே நம்ம வந்து ஆர்டிவிக்குன்னு சொல்லக்கூடிய அந்த தடுப்பூசியை பண்ணையில் உள்ள மற்ற கோழிகளுக்கு இந்த தடுப்பூசியை போட்டுட்டோம்னா நம்ம அந்த பண்ணையில் வெள்ளைக்கழிச்சல் பரவுவதை நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். கோழிகளுக்கு பரவக்கூடிய இந்த வெள்ளைக்கழிச்சல் நோயை எப்படி தடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, மூணு மாதத்துக்கு ஒரு ச ஆர்டிவிகேன்னு சொல்லக்கூடிய ராணிக்கட் டிசீஸ் வேக்சின் சொல்லக்கூடிய இந்த மருந்தை ரெக்கைக்கு அடியில் கோழிங்களுக்கு செலுத்திட்டோம்னா இந்த வெள்ளைக்கழிச்சல் வராமல் தடுக்க முடியும். மற்ற கோழிங்களுக்கும் பரவாமல் நம்மளால் தடுக்க முடியும். அதனால் மூணு மாதத்துக்கு ஒரு ஆர்டிவிகே வேக்சின் நம்ம கோழிங்களுக்கு கொடுத்துட்டோம்னா அந்த வெள்ளைக்கழிச்சல் நோய் பண்ணைகளை வராமல் நம்மளால் தடுக்க முடியும். கோழிங்களுக்கு முறையான தடுப்பூசி கொடுத்து வளர்த்தோம்னா பண்ணைகளில் கோழிங்களுக்கு எந்த ஒரு நோய் வராமல் நம்மளால் தடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பண்ணைகளை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கிறோமோ அது மூலியமாகவும் பண்ணைகளை நோய் வராமல் நம்ம தடுக்க முடியும். கோழிங்களுக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜில், அதாவது பறித்த குஞ்சு மூணாவது நாளில் இருந்து நம்ம போதுமான தடுப்பு மருந்து கோழி குஞ்சுங்களுக்கு கொடுத்துட்டு வரும்போது எந்த ஒரு நோயும் பண்ணையில் வராமல் நம்மளால் தடுக்க முடியும். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் மூணாவது நாளில் எஃப் ஒன் சொல்லக்கூடிய இந்த சொட்டு மருந்து கண்ணில் கோழிங்களுக்கு கொடுக்க மூலியமாக இந்த வெள்ளை கழிச்சலோட அறிகுறி இருக்க கோழிங்களுக்கும் இந்த மாதிரி கொடுக்கலாம். அந்த வெள்ளை கழிச்சலை நம்மளால் தடுக்க முடியும். அப்புறம் ஏழாவது நாள், இருபத்தி எட்டாவது நாள் இந்த ஆர்டிவிகேன்னு சொல்லக்கூடிய இந்த தடுப்பு மருந்தை கோழிங்களுக்கு இறக்கைக்கு அடியில் நம்ம கொடுக்கும்போது இந்த வெள்ளை கழிச்சல் நோய் வராமல் நம்மளால் தடுக்க முடியும். நம்ம எந்த அளவுக்கு நம்ம கோழிங்களுக்கு போதுமான தடுப்பு மருந்து கொடுத்து வளர்க்குறோமோ அந்த அளவுக்கு கோழிங்களுக்கும் நோய் வராமல் நம்மளால் தடுக்க முடியும். பண்ணையிலே லாபகரமாக நம்மளால் செலுத்த முடியும். வெள்ளை கழிச்சல்னால பாதிக்கப்பட்ட கோழிகளுக்கு எந்த மாதிரியான மருந்து கொடுக்கலாம், அது எப்படி தடுக்கலாம், அது எப்படி உயிர் பிழைக்க வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆங்கில மருந்து நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா டாக்டர்கிட்ட தெளிவான கன்சல்டிங் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கோழிங்களுக்கு ஆங்கில மருந்து கொடுக்கலாம். ஏன்னா அது வந்து எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குது, எப்படி இருக்குதுன்னு நமக்கு தெரியாது. அதனால் டாக்டர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, இந்த டேப்லெட் கொடுங்க, மற்ற கோழிங்களுக்கு பரவாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம டேப்லெட் கொடுக்கும்போது அந்த கோழிங்களை உயிர் பிழைக்க வைக்க முடியும். இறந்த கோழி ஏதாவது இருந்துச்சுன்னா, அதாவது வெள்ளை கழிச்சல்னால பாதிக்கப்பட்ட இறந்ததுக்கப்புறம் அந்த கோழியை டாக்டர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க ஒரு சர்ஜரி பண்ணி பார்த்து சொல்லுவாங்க, இவ்வளோ லெவலில் இருக்குது இந்த வைரஸ், இவ்வளோ பரவா ஸ்ப்ரெட்டாக இருக்குது, இவ்வளோ பாதிப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னா ஒரு கோழியோட இதிலே தெரிஞ்சுக்கிடும். அப்போ அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி மருந்து ஆங்கில மருந்து அதிகமாக இருக்கிறத அவங்க கன்சல்ட் பண்ணி சொல்லுவாங்க. நம்ம அந்த மருந்து கொடுக்கும்போது கோழிங்களை உயிர் பிழைக்க வைக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இயற்கை முறையில் கொடுக்கக்கூடிய இந்த வெள்ளை கழிச்சல் மருந்து தெளிவானதாகவும் கோழிங்களுக்கு ஒரு நல்ல எதிர்ப்பு சக்தி உள்ளதாகவும் இருக்கும். வெள்ளை கழிச்சல் நோய்க்கு எதிரான இயற்கை முறையில் மருந்து தயாரிக்கலாம் வாங்க. அது நம்ம வீட்டிலே பயன்படுத்தக்கூடிய பொருள் தான் நம்ம யூஸ் படுத்த போகிறோம். அது என்னென்ன பொருள் அப்படிங்கிறத பார்க்கலாம். பூண்டு, சீரகம், வெங்காயம், மஞ்சள் கட்டி. அந்த மஞ்சள் கட்டி கிடைக்காத பட்சத்தில் மஞ்சள் தூள் யூஸ் படுத்திக்கலாம். அப்புறம் பப்பாளி இலை, கீழாநெல்லி இலை, வேப்ப இலை, குப்பைமேனி இலை இதெல்லாம் எடுத்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி கோழிங்களுக்கு கொடுக்கும்போது இந்த வெள்ளை கழிச்சனால் பாதிக்கப்பட்ட கோழிங்க உடனே சரியாயிடும். ஒரு ரெண்டு நாள் வெள்ளை கழிச்சனால் பாதிக்கப்பட்ட கோழிங்களுக்கு கொடுக்கும்போது நல்ல ஒரு பலனை தரக்கூடியது இந்த இயற்கை முறையில் தயாரிக்கக்கூடிய மருந்து. நீங்கள் டாக்டர்கிட்ட போனாலே இவங்க அதை தான் சொல்லுவாங்க, இயற்கை முறையில் கொடுக்குறது தான் நல்லாயிருக்கு. ஆங்கில மருந்தும் சொல்லுவாங்க, அது பாதிக்கப்பட்ட கோழி ஓவராக பாதிச்சிருச்சு அப்படின்னா அது சொல்லுவாங்க. அவங்க வந்து நீங்கள் மெடிசன் கேட்டாவே சொல்ல மாட்டாங்க, இது பொழைக்காது. வெள்ளை கழிச்சனால பாதிக்கப்பட்ட கோழிங்களை வந்து காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இயற்கை முறையில் நம்ம மருந்து கொடுக்கும்போது அதுங்களை பாதுகாக்க முடியும், உயிர் பிழைக்க வைக்க முடியும். இப்போ நம்ம எடுத்துக்கொண்ட பொருளை எப்படி அரைக்கலாம், அதை அரைச்சி எந்த மாதிரி கோழிங்களுக்கு கொடுக்கலான்னு பார்த்தோம்னா, நம்ம எடுத்துக்கிட்ட பொருளை நல்லா நைஸாக அரைச்சிட்டு பேஸ்ட்டு மாதிரி எடுத்துகிட்டு அந்த பேஸ்ட்டை வந்து சின்ன சின்னதாக உருண்டையாக உருட்டி சின்ன சின்ன கோழி குஞ்சு கொடுக்கலாம். அப்படி இல்லை எல்லா கோழிங்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை தண்ணியில் கலந்து வைக்கலாம். நோயினால் பாதிக்கப்பட்ட கோழிங்களுக்கு வந்து இதை நேரடியாக கொடுக்கும்போது தான் நல்ல வீரியத்தன்மை நம்மளுக்கு கிடைக்கும், நல்ல பலன் கிடைக்கும். அதனால் நோயினால் பாதிக்கப்பட்ட கோழிங்களுக்கு இதை நேரடியாக கொடுங்க.
மற்ற கோழிங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும்னு விருப்பப்பட்டால் தீவனத்துலேயோ அல்லது தண்ணியிலையோ கலந்து வைக்கும்போது அந்த கோழிங்க எடுக்கும்போது பண்ணையில் மேலும் வெள்ளை கழிச்சல் நோய் வராமல் நம்மளால் தடுக்க முடியும். இந்த இயற்கை முறையில் மருந்து கொடுக்கறதுனால மேலும் வேறு சில நோய்கள் பண்ணைக்கு வராமல் நம்மளால் பாதுகாக்க முடியும். அதனால் இயற்கை முறையிலே மருந்து கொடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ அடுத்து வேகமாக உங்கள் நோட்டிஃபிகேஷனில் காட்டும். மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.